ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நம. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நம. அனைவருக்கும் அன்பு வணக்கம். கீதா, கீதா, என்னம்மா செய்துட்டு இருக்கே? சீக்கிரம் இங்கே வாமா, அழைத்தார் கணவர் கேசவ். பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்தேங்க. இவ்வளவு பரபரப்பா இருக்கீங்களே, என்ன விஷயம் சொல்லுங்க, கேட்டாள் கீதா. கீதா, என் தம்பி கணேஷ் இன்று மாலை இங்கே வரப்போறானாம். நம்ம பக்கத்து வீட்டு பரமு இப்பத்தான் வந்து சொல்லிட்டு போறான். அவனிடம் செல்போனில் நம்ம கணேஷ் இப்பத்தான் சொன்னானாம். டவர் சரியாக கிடைக்கலையாம்மா. அதனால் நீங்க என் அண்ணனின் அண்ணன் கேசவிடம் சொல்லிருங்க அண்ணா என்று சொல்லிட்டானாம் என்றார் கேசவ். ரொம்ப சந்தோஷங்க என்றாள் கீதா. கேசவின் செல்போன் கீழே விழுந்து உடைந்து விட்டது. அதனால் பக்கத்து வீட்டு பரமுவின் செல்போனில்தான் தம்பி கணேஷிடம் ஒரு வாரமாக பேசிக்கொண்டு இருக்கிறார் கேசவ். தான் கிராமத்தில் வயல் வேலைகள் செய்து தம்பி கணேஷை படிக்க வைத்தார் கேசவ். படித்து முடித்ததும் பெரிய கம்பெனியில் மேனேஜர் வேலை கிடைத்தது கணேசுக்கு. முதல் மாதம் கை நிறைய சம்பளம் வாங்கியதும் தன்னுடைய அண்ணன் அண்ணியை பார்க்க வருகிறான் கணேஷ். அண்ணன் கேசவும் அண்ணி கீதாவும் தான் அவன் படிப்பிற்கு முழு ஒத்துழைப்பு தந்தார்கள். முதல் மாத சம்பளம் வாங்கியதும் நேராக கிராமத்திற்கு வந்து அண்ணன் அண்ணியிடம் முதல் மாத சம்பள பணம் தரணும், அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கணும் என்று கணேஷ் நினைத்தான். அண்ணனுக்கு புது வேஷ்டி சட்டை, அண்ணிக்கு புது சேலை, அண்ணன் மகன் ரவிக்கு புது ட்ரெஸ், அண்ணன் மகள் ராதாவுக்கும் புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கினான் கணேஷ். அண்ணனுக்கு புது செல்போன் வாங்கினான் கணேஷ். குழந்தைகளுக்கு கேக், ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கினான் கணேஷ். மாலை மூணு மணிக்கு ஸ்கூலுக்கு சென்றாள் கீதா. டீச்சரிடம் சொல்லி ரவி ராதாவை வீட்டுக்கு அழைத்து வந்தாள் கீதா. இரவு சிறப்பு விருந்துக்கு ஏற்பாடு செய்தார் கேசவ். என்னம்மா நீங்க எதுக்கு எங்களை இவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்கம்மா கேட்டனர் ரவி ராதா இருவரும். உங்க சித்தப்பா கணேஷ் இப்ப மாலை நம் வீட்டுக்கு வரப்போறார்ப்பா, அதற்குத்தான் என்றாள் கீதா. ஹையா சூப்பர்மா என்றனர் ரவி ராதா இருவரும். மா நான் வேணா பஸ் ஸ்டாண்ட் போகட்டுமாமா கேட்டான் ரவி. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ரவி, உங்க சித்தப்பா பஸ்ஸில் வரலையாம் என்றார் கேசவ். பின்னே எப்படி சித்தப்பா வருவார் என்றார் என்று கேட்டாள் ராதா. ஓ அதுவா, கணேஷ் இன்று மாலை காரில் தான் வரப்போகிறானாம் என்றார் கேசவ். கம்பெனியில் ஓனரிடம் கேட்டு அவரின் காரில் தான் நம் வீட்டுக்கு வர்றான் கணேஷ் என்றார் கேசவ். ஓஹோ அப்படியா, ஜாலி ஜாலி, நாங்களும் காரில் போவோமே என்றனர் ரவி ராதா இருவரும். அண்ணி செய்யும் கேரட் அல்வாவும் ஆனியன் பஜ்ஜி தேங்காய் சட்னியும் என்றால் கணேசுக்கு மிகவும் பிடிக்கும். மா சித்தப்பா ஃபேவரட் டிஷ் ரெடியா கேட்டான் Ravi. Halwa ready, carrot halwa ready, onion பஜ்ஜியும் ready. இதோ ஒரே நிமிஷம் தேங்காய் சட்னி அரைச்சிடுறேன் ரவி. சாப்பிட்ட பின் சூடாக காப்பி போட்டுறேன், ஓகேவா ரவி கேட்டாள் கீதா. ஓகேம்மா என்றாள் ராதா. என்னங்க கணேஷ் தம்பி வந்ததும் முதல்ல நம்ம பிள்ளையார் கோயில் கூட்டிட்டு போய் ஒரு தேங்காய் சிறுகாய் போடுங்க, சூடம் ஏற்றி கும்பிட்டு வாங்க என்றாள் கீதா. சரிம்மா கீதா என்றார் கேசவ். கார்ஹாரன் சத்தம் கேட்டது. ஹையா சித்தப்பா வந்துட்டார் என்று சத்தம் போட்டனர் ரவி ராதா இருவரும். தம்பி கணேஷ் ஒரு நிமிஷம் இருப்பா, பிள்ளையார் கோயில் வரை போய் வருவோம் என்றார் கேசவ். ஐ நாங்களும் வரோம் என்றனர் ரவி ராதா இருவரும். வாங்க வாங்க என் சில பிள்ளைகளா என்றார் கேசவ். சரி வாங்க போவோம் என்றார் கணேஷ். பிள்ளையாருக்கு சிறு தேங்காய் உடைத்தார் கேசவ். பிறகு சூடம் ஏற்றி கும்பிட்டனர். வாங்க தம்பி வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க நீங்க கேட்டாள் கீதா. உங்க ஆசீர்வாதத்தில் நான் நல்லா இருக்கேன் அண்ணி என்றார் கணேஷ். அண்ணா அண்ணி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க என்றார் கணேஷ். இந்தாங்க பிடிங்க என் முதல் மாத சம்பளம், உங்க ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் என்று தந்தார் கணேஷ்.
உங்களுக்கு என் புது செல்போன் அண்ணா, பிடிங்கண்ணா என்று தந்தார் கணேஷ். எங்களுக்கு புது ட்ரெஸ் என்றனர் ரவி ராதா. உங்களுக்கும் புது ட்ரெஸ் தான் வாங்கியிருக்கேன் என்று ரவிக்கும் ராதாவுக்கும் தந்தார் கணேஷ். சித்தப்பா ட்ரெஸ் சூப்பரா இருக்கு சித்தப்பா என்றனர் ரவி ராதா இருவரும். வாங்க வாங்க தம்பி, உட்காருங்க இப்படி. இந்தாங்க தம்பி, உங்களுக்கு பிடித்த கேரட் ஹல்வா, ஆனியன் பஜ்ஜி, சட்னி என்று தந்தாள் கீதா. அண்ணி, உங்களை சமையல்ல அடிச்சுக்க ஆளே கிடையாது அண்ணி. உங்க கைப்பக்குவம் தனிதான், டேஸ்ட்டு வேற லெவல் அண்ணி என்றார் கணேஷ். என்ன கேசவ், உங்க தம்பி ஊர்ல இருந்து வந்துட்டாரா என்று கேட்டுக்கொண்டே வந்தார் பக்கத்து வீட்டு பரமுவும் அவர் மனைவி பாருவும். வாங்க அங்கிள், வாங்க ஆண்டி என்று அழைத்தான் கணேஷ். வா வா பரமு, வாமா பாரு, உட்காருங்க என்று அழைத்தார் அழைத்தார் கேசவ். கீதா, அவளுக்கு பஜ்ஜியும் ஸ்வீட்டும் கொண்டு வாம்மா என்றார். இதோ கொண்டு வரேங்க என்று கொண்டு வந்தாள் கீதா. பஜ்ஜி சட்னி கேரட் ஹல்வா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மா கீதா என்றனர் பரமு பாரு இருவரும். அண்ணா அண்ணி, நீங்க ரெண்டு பேரும் இனி என் கூட வந்துடுங்க. எதுக்கு இனி இங்கே நீங்க தனியா இருந்து கஷ்டப்படணும் என்றான் கணேஷ். இல்லை கணேஷ், வயல் வேலையெல்லாம் பொறுப்பாக பார்த்துக்க இங்கே ஆள் இல்லை. நாங்க இருந்தா தான் சரியா இருக்கும்பா. பிள்ளைகளுக்கு ஸ்கூல் லீவுன்னா நாங்க வரோம், சரியா என்றார் கேசவ். சரிங்கண்ணா, அப்புறம் உங்க இஷ்டம் என்றான் கணேஷ். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி.